ஃபைனலாக நம்ம Yelagiri ரீச் ஆகிட்டோம். மணி ஒன்றரைக்கு வந்தோம். ஒரு கால் மணி நேரம் கார்லேயே உட்காந்துருந்தோம். இப்போ அப்படியே கொஞ்சம் உள்ளே போயிட்டு போட் ஹவுஸு, பார்க்கு எல்லாம் வந்து கைஸ் எல்லாம் ஒரு ஆய் சொல்லுங்கள் கைஸ். Yelagiri வந்துட்டோம். ஓகே,
காரில் சண்டை போடலாமா ஜி?
ஆ ரெண்டு ரெண்டு பேர். நான் என் காரில் நான் தான் ஓட்டுவேன்.
என் கார்ல நான் தான் ஓட்டுவேன்.
லேக்கு
நாங்களாம் பெரிய டிரைவர். லைசன்ஸ் இருக்கிறவங்க மட்டும் தான் ஓட்டணும்.
பார்க்கு ப்ளஸ்ஸு போட் ஹவுஸ் இருக்குங்க.
ஃபர்ஸ்ட் வந்து சொல்லு.
ஒரு ஆளுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா entrance fees twenty rupees. Okay,
எப்படின்றாங்க திருப்பிட்டு போயிட்டான் பைத்தியம்.
Ticket ticket.
சிறியவர்களுக்கு பத்து ரூபா தானே, எனக்கு பத்து ரூபா டிக்கெட் போட்டுருக்காங்க.
அது கத்தி பிடிக்கிறியா?
ஏய் சூர்யா, ட்ரை பண்றியாடா?
ட்ரை பண்ணவா?
ஆஹா, நீ தான் சொல்லணும் ட்ரை பண்றியா இல்லையான்னு.
நூறுரூபா காட்டுறேன், வின் பண்ணால் ஆயிரம் ரூபாய் நான் எடுத்துறேன், தோத்துறேன் நூறுரூவா ரிட்டர்ன் கொடுத்துறேன்.
ஆமா, இந்த டீலுக்கு ஓகேவா?
அது
கம்பெனி வந்து நீ இப்படி சொல்லு, கம்பெனி நூறு ரூபாய் கட்டும்.
கம்பெனி நூறுரூவா கட்டும், கம்பெனி தான் கம்பெனி நூறுரூவா
சவுண்டா சொல்லு.
கம்பெனி நம்ம கம்பெனி நூறு ரூபா கட்டும்.
கட்டும்.
ஆனா நான் தோத்தா அந்த நூறு ரூபா கொடுத்துணுமா, ஜெயிச்சா ஆயிரம் ரூபா கம்பெனியே எடுத்துக்கும்.
You can try it.
வந்து ஒன் கை தான்,
சரி, நான் ஒல்லியா கொஞ்சம் விட்டு பாத்துக்கிறேன் ஒரு நிமிஷம்.
அதுதான் எடுக்கக்கூடாதுண்ணா.
பாத்தீங்களா?
புரியுதுங்களா?
ஏய் வெயிட்டா இருக்கியா?
ஒரே ஒரு கை தானா.
ஏழு கிலோ.
இந்த காலும் டச் பண்ணக்கூடாது, பாடியும் டச் பண்ணக்கூடாது, சரிங்களா?
ஆ
டுவெண்ட்டி செகண்டுக்குள்ள நீங்க வெளியே எடுத்தாதான் ஐநூறு ரூபாண்ணா.
எடுக்க
பாஞ்சு செகண்ட்ல எடுத்தா ஆயிரம் ரூபாய் தரேன். டுவெண்ட்டி செகண்ட்ல எடுத்தாக்கா
எல்லாம் ஏன் இல்லை
ஏய் கூட்டத்தை கூட்டத்தை கூட்டான்.
ரெடி?
பாருங்க பாருங்க பாருங்க.
வாங்க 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 வாங்க
பாருங்க பாருங்க பாருங்க,
அண்ணன் வித்தே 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 காட்ட போறான்.
வாங்க வாங்க வா வாயமில்ல மந்திரமில்ல. ஏ கமான் கமான் தூக்குடா தூக்குடா.
குடி,
இப்பதான் பிடிக்கிறேன்னு
ஏழு செகண்ட் ஆயிடுச்சுடா, எடுறா.
ஏய் வெயிட்டா இருக்கு, வலிக்குதியா என் கை வேற.
பயப்படாத.
நீங்க விளையாடுங்க.
கேட்டால் ஜிம்முக்கு போவேன்னு பீத்து கொள்வது.
தோத்துட்டா போல, துப்ப போறோம்.
One
Two three.
On பண்ணிட்டீங்களா?
ஆ
இப்போ நான் சூர்யா கிட்ட என்ன கேட்க போறேன்னா, ஒரு கேம் ஒன்று விளையாடினாரு. அந்த கேம் வந்து கோல்டன் வெயிட்னு சொல்லிட்டு ஒரு கேம். அதை வந்து தூக்கணுமா, எந்த ஒரு கிரிப்பும் இல்லாம சும்மா கையை விட்டு அப்படியே தூக்கணும். இப்போ அந்த கேம்ல அவர் என்ன பண்ணாரு, அவரால் ஏன் முடியல, எதனால ஆன தோத்தாரு அப்படின்றத நான் கேட்க போறேன், சரிங்களா?
ஏய் வித்த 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 காட்டுறாங்க.
ப்ரோ ஒரு வீலிங் போடு ப்ரோ.
சூர்யா சொல்லுங்க சூர்யா, உங்களால எதனால அந்த ஏழு கிலோ தூக்க முடியல?
ஆ சொல்லுங்க.
என்ன பிரச்சனை?
வேற என்ன படம் வந்திருக்கு?
எதுக்கு, எதனால சொல்லுங்க.
என்ன என்ன பிரச்சனைனா அது ஏழு கிலோ.
ஐயோ, அதை பார்த்துட்டேன்டா. நல்லா
நான் அதுக்காக என் காப்பெல்லாம் கழட்டி ஒரு கூட்டமே கூட் கூட்டினாங்க வேற, எனக்காக கூட்டமே கூட்டிடுச்சு.
போலாம். ஏன் என்ன நைட்டு படம் போகலாமா?
ஆ ஐயோ அப்பா வேணாப்பா, வேணாம் வேணாம்.
அஜித் படத்தை மறுபடியும் போகலாமா? வேற என்ன படம் இருக்கு?
எவ்வளோ
ஏழு கிலோ
சரி, வேற ஏதாவது பார்ப்போம்டா.
எவ்வளோ?
ஏழு
ஏழு கிலோ. ஆ
தூக்க முடியுமா?
முடியாது.
சரிடா.
எப்படி முடியும்?
ஆ சரிடா.
முடிய முடியாது.
தம்பியை பாராட்டுற விதமா
நீங்களாம் அங்கே போகலாம் இங்கே போகலான்ட்டு
ஜெயிச்சவனுக்கும் தோத்தவனுக்கும் வரலாறு உண்டு, வேடிக்கை பார்த்தவனுக்கும் ஒரு மயிரும் கிடையாது.
ம் ஒரு மயிரும் இல்ல.
கண்டிப்பா ஒண்ணுமே கிடையாது.
ஓகே.
நாளைக்கு காலை தண்ணி விடணுமா சார்?
அண்ணனுக்கு ஜே, அண்ணனுக்கு ஜே.
ப்ரோ எதுவுமே டச் பண்ணாம ஒரு நிமிஷத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணா
ஓகே,
ஏய், ரெண்டு கை ரெண்டு கை பிடிக்குமா, ஒரே கையில்
தௌசண்ட் ருபீஸ்.
thousand rupees.
பிடிக்குமா?
எப்படி வேணாலும் பிடிக்கலாம்.
எப்படி ஆனா கால்ல புண்ணா புண்ணா.
ஓகேவா?
ரெடியா? ஸ்டார்ட்.
வாணா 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 நீதானா
முடியும் முடியும் ப்ரோ,
திருப்பு போ போ போ.
முடியும் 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 முடியும்
கிட்ட வா கிட்ட வா.
முடியும் முடியும் முடியும்
அப்படிதானா?
முடியும் முடியும் முடியும்.
போடா.
கை திருப்பு கை திருப்பு.
ஏய், இது தொட்டா கரெக்டாக அடிக்காதுல்ல?
சாக்கு சாக்கெல்லாம் அடிக்காது.
சாக்கில் அடிக்காது.
சாக்கில் அடிக்காது.
சீக்கிரம் போனா டைம் ஆயிடுச்சுனா.
அவுட்டு.
எங்க அவுட்? அவுட் இல்ல.
அவுட்டா டச் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
எடியா வீடியோ எடியா.
இங்க வா, இங்க வா. இந்த ப்ரோ,
சென்டர்ல விடு சென்டர்ல விடு சென்டர்ல விடு.
இந்த தருணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
Ready, one.
One two three.
Guys இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் போக போகிற போட்டு.
ஐயோ
நான் நீங்க இந்த பக்கம் அங்க உட்காருங்க உட்காருங்க.
எந்த பக்கம் மாட்டான்?
அந்த பக்கம் உட்காருங்க.
என்ன பக்கம் வெயிட் போகுது?
அப்படியே அப்படியே மேல அதுல உட்காருங்க. கொஞ்சம் மேல
நாங்கள் உட்காரோம் ப்ரோ.
ஏய் நான் இப்படி போறேன். நீ
சிக்ஸ் பேக்ஸ் வந்து எப்படி வர வைக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஓகே,
அஞ்சு நிமிஷமா?
குட். இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு.
நாங்கள் எல்லா வாரமும் பாடுவோம்.
ஜெயராம் தான் பாரு, இங்கே எத்தனை போறேன் பாரு.
ஜி, அதுல ஒரு படத்துல சுந்தர் சிங் சந்தானம் ஒரு பாட்டு பாடுவாங்க, விவேக்.
ஆமா ஆமா.
ஆ ஓகே, போட போட.
பிள்ளை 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 பிள்ளை. போட்டு திருப்புங்க, போட்டு திருப்புங்க.
இளமை.
இதோ இதோ
இதோ
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க பசிபிக்ல இருந்து அரபிக்கடல் நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அரபிக்கடல் நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப அழகாவும் இருக்கு. ரொம்ப கொடூரமான ஏரின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் போகும்போது ஒன்றும் தெரியல பெருசா. பட் தண்ணியோட ஆழம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆமா, ரொம்ப அதிகம்.
ஒரு
ரெண்டு கிலோமீட்டர் கடந்திருப்போம்.
ஓகே.
என்னோட செதெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, லெஃப்ட் சைடும் ரைட் சைடும். அப்புறம் என்னோட மாமாவை நான் வந்து உதவிக்கு கூப்பிட்டேன். அந்த நேரம் அவர் இல்லை. ஏன்னா அந்த போட் வந்து எப்படி வடிவமைக்கப்பட்டிருந்ததுன்னா பின்னாடி இருக்கவங்க முன்னாடி வர முடியாது, அந்த மாதிரி வடிவமைக்கப்பட்டிருந்தது.
நவீன் இங்க பாரு, என்னோட போஸை பாரு, பின்னாடி பாரு, பின்னாடி பாரு.
ஓகே, will don't.
ஓட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு இப்போ ஒரு
கேப்டன், இப்போ உங்களுக்கு கால் எப்படி இருக்கு?
ஒரு பாட்டு போட போறோம்.
இப்போ எங்களோட கால் வந்து வின்னு வின்னுன்னு
வின்னு வின்னு வின்னுன்னு சொல்லுதா?
ஏயா முட்டிலாம் லைட்டா வலிக்குது, ரொம்ப முடியல எங்களால.
ஓகே, நீங்க ஓட்டுன வரைக்கும் போதும், நீங்க ஏன்ச்சு வாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஓட்டுறோம்.
No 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 no.
No mister Jayaram, இது ஒரு வழி பாதை, நாங்க தான் இதை கடந்தாகணும்.
ரொம்ப கஷ்டங்கள்லாம் தாண்டி போயிட்டு இருக்கோம், மன்னிச்சிருங்க.
எனக்கும் ஓட்ட விருப்பம் இல்லை, ஏன்னா கம்ஃபர்டபுளாக உட்காந்து இருக்கேன்.
மீன் துள்ளிச்சு அங்க பாத்தீங்களா? மீன் இருக்கு
எங்க மீனா முதல்ல இருக்குடா பாடு.
முதல்ல இருக்கா? ஜி ஜி சேஃப்டி ஃபர்ஸ்ட். முதல்ல இருக்குன்னு ஃபர்ஸ்டே சொல்ல வேண்டியதுதானா? நான் வந்திருக்கவே மாட்டேனாடா இங்க.
சேட்டா, இவிட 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 முதல்ல உண்டு.
அவங்களுக்கு சும்மா காதை கேட்கற மாதிரி சொல்லுங்க. போனப்போ வரும்போது முதல்ல பார்த்தோம்.
தெரியுமா தெரியாதா?
இப்போ கூட இப்பதான் முதல்ல கிராஸ் ஆச்சு.
முதல்ல முதல்ல இருக்கு, முதல்ல
இல்ல லைட்டா தான் தெரியும், பெருசா ஒன்றும் ஃபீல் ஆகாது.
முதல்ல ஒண்ணு வலை வருதா?
ஜி ஜி போட் எதனா பக்கத்துல வரும்போது எங்க அண்ணன் வரும்போது முதல்ல வந்துச்சுடா, இந்த மாதிரி தான் போகும்போது அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
அது என்ன யாரும் இல்லை.
காய்ஸ், நாங்க வந்து பிராங்க் பண்ண போறோம்.
யாருன்னா போட் சைட்ல வரும்போது முதலைய பத்தி பேச போறோம், இதுல முதல்ல இருக்க மாதிரி. அண்ணன் நீ பேசுன.
போட்டு உள்ள தண்ணி வந்துச்சுங்க, ரொம்ப பரபரப்பான சுச்சுவேஷனு.
போட்டு உள்ள தண்ணி வந்துருச்சு.
ஜி, இது ஆம்புலன்ஸ் எதனா கூப்பிடலாமா? போட்டு உள்ள
தண்ணி வந்துச்சு, கீழே உள்ள போவோமான்னு தெரியல.
ஆம்புலன்ஸ் வராதுங்கண்ணா, முதல்ல தான் வரும்.
முதல்ல வந்தா எங்களை கூட்டு போனோம்.
இங்க பாருங்க, தெரியுதா?
பாறை பாறை தட்டுது.
பாரு
என்னையும் காட்டியா? போட்டு மூவ்
போட்டு போல.
ஏ சேட்டா,
நீ பிதிரு பிதிரு. ஐயோ போட்டு மூவாகல, சுத்தமா மூவாகல.
ஏ சேட்டா, லூஸ் அடிடா. லூஸ்.
ஏய் காத்து அடிக்குது, எதிர்காத்துக்கு அடி அடி நவீனா கேப்டன் அடி ஓட்டுங்க.
ஏ ஃபாஸ்டா போயிட்டு இருக்கோம்.
ஜிங்கட ஜிங்கா ஜிங் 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 ஜிங்கட ஜிங்கா சொர்க்கமே என்றாலும்
நாங்க இப்ப கரையை பார்த்துட்டோம். கரையை நோக்கி இப்ப நாங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நாங்க எப்படி வந்தோம்னா
கரையை நாங்க பார்த்துட்டோம், கொஞ்ச நேரத்துல போயிருவோம். சன் டிவியில் செய்திகளுக்காக சுகுமாரன்.
இப்ப இப்ப நம்மளுக்கு ஆப்போசிட்ல ஒரு முஸ்லீம் குரூப் வருது, அவங்க கிட்ட முதல்லன்னு சொல்ல போறோம்.
ஒளிப்பதிவாளர் ஆனந்த்.
ஏ முதல்ல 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 சொன்ன
முதல்ல முதல்ல
மிஸ், இப்ப நாங்க என்னன்னா இந்த
முதல்ல
சும்மா சொன்னது.
போட்ல வந்து எங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கோம். நாங்க இந்த விபத்துல இருந்து தப்பித்து வச்சுக்க முக்கிய காரணம்னு பார்த்தா எங்களுடைய பைலட் தான்.
சரியான விபத்து. அப்ப வந்து போட் வந்து இப்படி வந்துருச்சு.
இந்த பைலட் தான் எங்களை காப்பாத்தினாரு.
நாங்க பிரைனை யூஸ் பண்ணி இந்த ஹேண்ட் பிரேக்க பிடிச்சி திருப்பி
மயிர மயிர பண்ணீங்க, அவர் ஒண்ணுமே பண்ணாம இடிக்காம எடுத்துன்னு போயிட்டாரு.
என்ன ஹேண்ட் பிரேக் காட்டுங்க.
கேளு, நாங்க பண்ணோம்.
ஏய் ஹேண்ட் பிரேக் இப்படி போட்டு
இப்படி
என்ன பண்ணீங்க?
போஸ் கொடுத்து நாங்க திருப்பணும்.
போட்டு போஸ்ட் மட்டும் இப்படி பண்ணோம்
ஆ
இந்த சைடு இப்படி திருப்பி விட்டோம் நாங்க தான்.
வண்டியை போட்டை.
என்னடா ஓல் ஓக்குறீங்க?
இல்ல இல்ல உண்மைதான்.
என்னப்பா இது?
அப்ப எங்களுக்கு உள்ள உயிரே நடுங்கிருச்சு. சீரியஸ்.
என்ன what this வேற
முதல்ல
ஏன்னா அங்கே நிறுத்திலாம் அந்த கரையோரம் ஏறிக்கலாம் அவனை.
கைஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள் வாழ்ந்த பகுதியை நோக்கி இப்போ பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நவீன்
இங்கே தான் சோழர்கள் வாழ்ந்தாங்க. இந்த இடத்துல தான் வந்து போட்லாம் அப்போ நிறுத்துவாங்க. ஐ மீன் அப்போ வந்து கப்பல்.
அந்த வீடு கப்பலை கவுத்துரு. இதெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு.
எங்களுடைய பைலட் இப்போ சோழர்களை தாண்டி பாண்டியர்கள் பகுதிக்கு கொண்டுட்டு போயிட்டு இருக்காரு.
ஆனா வீடியோ எடுக்க தெரியாம எடுத்துட்டு இருக்காரு, ப்ராட்ரேட்ல எடுக்கிறாரு.
சொட்டத்தாலையா இருடா.
ஏதோ ரெண்டு டைட்டானிக் கப்பல் மோதிக்கிற மாதிரிலாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க.
நம்ம பரம்பரை பத்தி கேவலமா பேசுறாங்க.
பாரு லூசு விடடா.
The end, the end.
Guys, இங்க பாருங்க, அந்த இடம் வந்து அந்த படகு வந்து விபத்துக்குள்ள. எங்களுடைய பைலட் ரெண்டு பேரும் இப்போ போறாங்க. Pilot sir, pilot sir.
கல்லுல கல்லுல
Mitra இடிக்க போகுது மித்ரா.
ஏன்னா நம்ம பைலட் சைட்லாம் பார்த்து கீர் போட்டு ஆக்சிலேட்டர் போட்டு வண்டி பார்க் பண்ண போறாரு. பெரோ பாருங்க, பெரோ ஏதோ பார்க் பண்ண போறீங்க. சார் டீ
பாவம் கண்ணு தெரியாதவர் நம்மளுக்காக டீ எடுத்து வந்திருக்காரு.
எடுத்துக்கோங்க சார்.
Thank you.
பொண்ணை டான்ஸ் ஆட சொல்லுங்க.
அக்கா தொடர்ந்துட்டு அவன் கையில கொடுத்துருக்கோம், பெருக்கிடுவான்.
பெருக்கிறவங்க அவன்.
மாமா, பொண்ணை டான்ஸ் ஆட சொல்லுங்க மாமா.
இந்தாங்க.
கொடுக்க பெருக்கிடுவான்க்கா, நம்ம நம்ம பையன் தான்.
நம்ம புள்ள இருந்தா நம்ம நம்ம பேர மாதிரி வளர்க்கணும். நான் என்ன செஞ்சுட்டு குடியே போவோம், டீ கீன்னு கேட்கலாம். எப்படி குட்டி?
ஆ ஓகேம்மா, சரி கரெக்டு தான். ஆ நான் உட்காரம்மா. எங்கள் பெரியப்பா எப்பவுமே இப்படிதான் ஒரே தமாஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
நீங்க நமாஸ் பண்ணுவீங்க, அவர் தமாஸ் பண்ணுவார்.
எஸ் ஓகே. பைலட் சார், தங்களுடைய டிரைவிங் தருணத்தை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
யா, ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த ரெண்டு கால் வலிக்குது.
எந்த ரெண்டு கால்?
இந்த ரெண்டு கால்
இருக்குது.
இந்த ரெண்டு கால் ரொம்ப வலிக்கா?
ம்
ஓகே. ஏன் வீங்கின மாதிரி தெரியுது?
இருக்கலாம் மேபி.
இல்ல ஆல்ரெடி அப்படிதான் இருக்கும்.
ஓகே,
ஓகே சொல்லுங்க.
ஏ ஏ ஜெயராம்
ஜெயராம் அதை கவர் பண்ணுங்க.
நீங்க ஜிம் எல்லாம் போய் என்ன பலன்? ஒரு இடத்துல வந்து வெங்காயம் கட் பண்ண மாட்டீங்க, வீட்டுல சாப்பாடு செஞ்சா எங்க வந்தாலும் வேலை செய்ய மாட்டீங்க.
ஓகே ஓகே.
அட்லீஸ்ட் நாங்களாச்சும் செய்யறோமே.
நீங்க செய்யறீங்க, என்ன செய்ய விட மாட்டீங்க. என்னை தடுத்து என் கையும் காலையும் கட்டி போட்டுடுறீங்க.
No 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 no.
அதனால என்னால எதுவுமே செய்ய
அப்படி
கையை காலை கட்டியும் போடல வெட்டியும் போடல.
முடியல.
அப்படி நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது தப்பு ஜெயராம்.
ஆமா,
நாங்க உங்க கையும் கட்டி போடல, உங்க காலு அப்புறம் உங்க கட்டி போடல.
எங்களுடைய பெரியப்பா என்னமோ பெருசா சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன சிந்திக்கிறாருன்னு தான் தெரியல.
ஃபியூச்சரை பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு.
என்னத்தை பத்தி யோசிக்கிறாரு?
கொரோனாவே வந்து போகலாம் போகலாம்.
ஏன் மாட்டு மாட்டான்னு
கைஸ் மணி மூணே முக்காவது. போட்டு போட்டிங் போயிட்டு வந்துட்டோம்.
சவுண்டா பேசு.
போட்டிங் போயிட்டு வந்துட்டோம்.
ம்
நான் பசங்க ஹாப்பி தான் நினைக்கிறேன். என்னால் ஏதோ முடிஞ்சது என்னால் பண்ணல.
ரொம்ப ஹாப்பி.
ஓகே, ஈவினிங் வந்து அம்மாவை பிரியாணி பண்ண சொல்லியிருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு ஆக்டிவிட்டீஸ் பார்த்துட்டு அதெல்லாம் வீட்டுக்கு போகிறோம்.
கைஸ் எல்லாம் Yelagiri வந்து சும்மா ஒரு ரெண்டு மூணு கேம்ஸ் விளாட்னோம். ஃபைனலாக பெயிண்ட் பால் விளாண்டு போயிட்டுருக்கோம். கேம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து மீட் பண்ணுறோம்.
அப்படியே அந்த மரத்தை காட்டுங்களேன்.
அது என்ன கேம்னு பார்த்தீங்கன்னா ஏகே ஃபார்ட்டி செவன்.
நவீன் அண்ணா, அண்ணா இதான் கிறிஸ்மஸ் ட்ரீயா? எனக்கு ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணுங்க.
கோரிக்கலிக்கா மரம் அது.
கொரி கலிக்க மரமா? டேய்
ஏய் நல்லா இருக்கணும் கிறிஸ்மஸ் கற்றுக்கலாம்.
ஆனா ஆனா உண்மையா அந்த ட்ரீ நல்லா இருக்கு.